என்னுடைய பெயர் முனைவர் பால் சுந்தர்சிங். கருணாலயா சமூக சேவை நிறுவனத்தினுடைய நிறுவன செயலாளராக நாங்கள் இருக்கிறோம். கருணாலயா சமூக சேவை நிறுவனம் வந்து முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து பெண் குழந்தைகள், தெருவோர குழந்தைகள், பெண்களினுடைய வளர்ச்சிக்காக சேவை செய்து வந்திருக்கக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம். இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கரங்களால் சிறந்த தொண்டு நிறுவனத்துக்கான விருதை நாங்கள் பெற்றிருக்கிறது மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையாக இருக்கின்றது. கருணாலயா வந்து தெருவோர குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகளோட வளர்ச்சிக்காக சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய தொண்டு நிறுவனம். குறிப்பாக கல்வி மட்டும் இல்லாமல் விளையாட்டுத் துறையிலையும் குழந்தைகள் சிறந்து வழங்குறாங்க. பெண்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய பெண்களை வந்து சக்திப்படுத்தக்கூடிய பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ பெண் குழந்தைகள் வந்து தெருவோர குழந்தைகளுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டி நடந்துட்டு இருக்கு. கருணாலயா வந்து இந்திய அணியை அழைத்து செல்லக்கூடிய பெருமை பெற்ற ஒரே நிறுவனமாக இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் பல உலகக்கோப்பைக்கு அழைத்து சென்றிருக்கிறோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தெருவோர குழந்தைகளுக்கான கிரிக்கெட் உலகக்கோப்பையில் வந்து நாம் அழைத்து சென்ற அணி இங்கிலாந்து அணியை வெற்றி பெற்று லார்ட்ஸ் மைதானத்தில் உலக சாம்பியனாக மாறி இருக்கிறாங்க. அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். இரண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டாம் வருடம் கத்தாரில் நடந்த கால்பந்து உலகக்கோப்பைக்கு வந்து நாங்கள் அழைச்சி சென்ற பெண் குழந்தைகள் அணி முதல் முறையாக கால்பந்தில் குவார்டர் ஃபைனல்ஸ் காலிறுதிக்கு தகுதி பெற்று சிறப்பாக விளையாடினாங்க. அதை கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த குழந்தைகளை அழைச்சி பாராட்டின பெருமை எங்களுக்கு உண்டு. இன்றைக்கு அவர்களுடைய திருக்கரங்களால் இன்று பெற்றிருக்கக்கூடிய இந்த விருது ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சியுமா இருக்குது. கருணாலயா சார்பாக நாங்கள் அரசுக்கும் தமிழக முதலமைச்சர் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.